சென்னை ஒரு முக்கியமான கட்டத்துல நிக்குது. அதோட எதிர்கால பாதை உலகளாவிய முதலீட்டையும் வளர்ச்சியையும் நோக்கி போகுமா, இல்ல அதோட மக்களோட குரலையும் தேவைகளையும் பிரதிபலிக்குமா? இன்னைக்கு நாம ரெண்டு நேர் எதிரான பார்வைகளை பார்க்க போறோம். ஒன்னு சென்னைய ஒரு குளோபல் சிட்டியா பாக்குது. இன்னொன்னு சரி, ஆனா என்ன விலையில அப்படின்னு ஒரு பெரிய கேள்வியை எழுப்புது. வாங்க, இந்த முக்கியமான விவாதத்துக்குள்ள நாம போகலாம்.
நம்மளோட இந்த ஆய்வுல வளர்ச்சிக்கும் சுரண்டலுக்கும் நிதி ஆதாரத்துக்கும் இடப்பெயர்ச்சிக்கும் அப்புறம் திறமைக்கும் தனியார்மயமாக்கலுக்கும் மத்திய நடக்கிற போராட்டத்தை பார்க்க போறோம். கடைசியா டெக்னாலஜிக்கும் ஜனநாயகத்துக்கும் உள்ள மோதலையும் அலசுவோம். வாங்க, சென்னையோட எதிர்காலம் எங்க பணயம் வைக்கப்பட்டிருக்குன்னு ஒன்னொன்னா பிரிச்சு பார்க்கலாம்.
சரி, முதல் விஷயத்துக்குள்ள போவோம். உலக வங்கியோட ஆதரவுல கொண்டு வரப்பட்ட சென்னை நகர கூட்டாண்மை திட்டம். இது சென்னைய ஒரு நவீன ஸ்மார்ட் நகரமா மாத்துறதுக்கான ஒரு சூப்பரான பிளானா முன்னிறுத்தப்படுது.
இந்த திட்டத்தோட மையமே இந்த கிரிட்ஸ் கட்டமைப்பு தான். அதாவது பசுமையான, காலநிலை மாற்றத்தை தாங்குற, எல்லாரையும் உள்ளடக்கிய, வளர்ச்சி சார்ந்த, அப்புறம் பாதுகாப்பான ஒரு நகரத்தை உருவாக்கணும்னு சொல்றாங்க. கேக்குறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கு இல்லையா?
ஆனா ஒரு நிமிஷம், இது உண்மையிலேயே எல்லாரையும் உள்ளடக்கிய வளர்ச்சியா, இல்ல உலக அளவுல இருக்கிற மூலதனத்தோட லாபத்துக்கு முன்னுரிமை கொடுக்கிற ஒரு திட்டமா? நகரத்தோட அமைப்பையே தங்களோட நிதி இலக்குகளுக்கு ஏத்த மாதிரி மாத்தி அமைக்கிற ஒரு கருவியா இது இருக்குமோ? இங்கதான் அசல் விவாதமே சூடு பிடிக்குது.
இதுதான் இந்த திட்டத்தோட மைய முரண்பாடே. ஒரு பக்கம் கடன் கொடுத்தவங்களுக்கு நிதி நிலைத்தன்மைய உறுதியா கொடுக்கணும்னு சொல்றாங்க. இன்னொரு பக்கம் இந்த நகரத்தோட அடுத்தட்டு மக்களோட பாதுகாப்பு கேள்விக்குறியா நிக்குது. கடைசில யாருடைய நலன் ஜெயிக்க போகுது?
ஓகே, அடுத்த முக்கியமான பகுதிக்கு வருவோம். ஒரு நகரத்தோட வளர்ச்சியில நில பயன்பாட்டையும் போக்குவரத்தையும் ஒன்னா இணைக்கிறது எவ்வளவு முக்கியம்னு பாப்போம். குறிப்பா திட்டங்களுக்கு அரசாங்க பணத்தை எதிர்பார்க்காம சுயமா நிதி திரட்டிக்கிற உள்கட்டமைப்பை எப்படி உருவாக்க போறாங்கன்னு பாப்போம்.
இதை இப்படி யோசிச்சு பாருங்க. உங்க ஏரியாவுல அரசாங்கம் ஒரு புது மெட்ரோ ஸ்டேஷன் கட்டுதுன்னு வச்சுப்போம். உடனே என்னாகும்? உங்க சொத்து மதிப்பு ராக்கெட் வேகத்துல ஏறும் இல்லையா? அந்த ஏறின மதிப்புல இருந்து ஒரு சின்ன பகுதியை எடுத்து அதே மெட்ரோ திட்டத்துக்கே ஃபண்ட் பண்றது தான் இந்த எல்விசி. கேக்கறதுக்கு ரொம்ப நல்லா இருக்குல்ல? வரி கட்ட மக்களுக்கு எந்த பாரமும் இல்ல.
ஆனா ருக்கியே, இந்த உயர்ந்த விலைய கடைசியில யாரு கொடுக்கறா? இந்த நிதி உத்தியோட உண்மையான மனுஷங்க கொடுக்கற விலை என்ன?
உண்மையான விலை இடப்பெயர்வு. ரொம்ப சிம்பிள். இந்த எல்விசி போக்குவரத்து மையங்களுக்கு பக்கத்துல நிலத்தோட மதிப்ப தாறுமாறா ஏத்தி விட்டுடும். இதனால என்னாகும்னா, அங்க பல தலைமுறையா வாழ்ந்துட்டு வர சாதாரண உழைக்கும் மக்கள் வாடகை கொடுக்க முடியாம சொந்த இடத்திலேயே வாழ முடியாத நிலைக்கு தள்ளப்படுவாங்க.
இந்த முறை மக்கள் அவங்க சமூகத்திலிருந்தும் வேலைவாய்ப்பிலிருந்தும் பிரிச்சு நகரத்தோட ஒதுக்குப்புறமான பகுதிகளுக்கு விரட்டி அடிக்குது. இதனால அவங்களோட பயண நேரமும் செலவும் அதிகமாகுது. இதுக்கு பேரு வளர்ச்சி இல்ல, வலியோட கூடிய இடப்பெயர்வு. இப்போ வாங்க இந்த சிஸ்டமோட உயிர் நாடியான பொது போக்குவரத்தை பத்தி பாப்போம். குறிப்பா நம்ம பெருநகர போக்குவரத்து கழகம், அதாவது எம்டிசில கொண்டு வரப்போற சீர்திருத்தங்கள். இதெல்லாமே சேவையை திறம்பட ஆக்குறதுக்கும் பயணிகளுக்கு ஒரு நல்ல அனுபவத்தை கொடுக்கறதுக்கும் ரொம்ப அவசியம்.
பாருங்க, எம்டிசியோட பஸ்களோட எண்ணிக்கை கடந்த சில வருஷத்துல ரொம்பவே குறைஞ்சிருக்கு. இந்த நிலையில புது பஸ்களை கொண்டு வர்றதும் ரூட் எல்லாம் சரி பண்றதும் ரொம்பவே முக்கியம். இதனால மக்களுக்கு நல்ல சேவை கிடைக்கும்.
இந்த திட்டம் செயல்திறனை அடிப்படையா வச்சு நிதி கொடுக்கறது, எலக்ட்ரிக் பஸ் கொண்டு வர்றது, டிஜிட்டல் டெக்னாலஜி யூஸ் பண்றதுன்னு ஒரு நவீன வாடிக்கையாளரை மையமா வச்சு போக்குவரத்து அமைப்பை உருவாக்கும்னு உறுதியளிக்குது.
ஆனா இந்த மேம்படுத்துதல், திறமையாக்குதல் அப்படிங்கிற வார்த்தைகளுக்கு பின்னால என்ன இருக்கு? இந்த சீர்திருத்தங்கள் உண்மையில யாருடைய வாழ்க்கையை மேம்படுத்துது, யாருடைய வாழ்வாதாரத்தை நசுக்குது? இதுதான் நாம இங்க கேட்க வேண்டிய கேள்வி.
பாருங்க, இந்த திட்டம் பளபளன்னு புது பஸ்ஸ பத்தி பேசும்போது சென்னைய நிஜமாவே ஓட வைக்கிற லட்சக்கணக்கான ஆட்டோ ஓட்டுநர்களை, சிறு வியாபாரிகளை, இந்த நகரத்தோட முறைசாரா பொருளாதாரத்தை தாங்கி பிடிக்கிறவங்கள பத்தி என்ன சொல்லுது? ஒண்ணுமே இல்ல. அவங்களுக்கு இந்த மேம்படுத்துதல்ங்கிறது தங்களோட வாழ்வாதாரத்தை இழக்கிறதுக்கு சமம்.
இவ்ளோ பெரிய சிக்கலான ஒரு போக்குவரத்து அமைப்ப நிர்வகிக்கணும்னா எல்லாத்தையும் ஒருங்கிணைக்கிற ஒரு சக்தி வாய்ந்த அமைப்பு வேணும் இல்லையா? அதுக்கு தான் சென்னை ஒருங்கிணைந்த பெருநகர போக்குவரத்து ஆணையம், அதாவது கம்டாவை உருவாக்குறாங்க.
கம்டாங்கிறது ஒரு டெக்னோகிராட்டிக் அமைப்பு. அதாவது எல்லா போக்குவரத்து துறைகளையும் ஒன்னா இணைச்சு டேட்டாவை அடிப்படையா வச்சு முடிவுகளை எடுக்கும். இதனால சென்னையோட போக்குவரத்து திட்டமிடல் அடுத்த கட்டத்துக்கு போகும். இது ரொம்ப அவசியமான ஒண்ணு.
அப்போ நாம ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்த மக்கள் பிரதிநிதிகள் கையில இருந்து அதிகாரத்தை எடுத்து யாருன்னே தெரியாத, மக்களுக்கு பதில் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லாத, ஆனா உலக வங்கி மாதிரி கடன் கொடுத்தவங்களுக்கு பதில் சொல்ல கடமைப்பட்ட டெக்னிக்கல் ஆளுங்க கையில கொடுக்க போறோமா? இதுக்கு பேரு ஜனநாயகம் இல்ல, இது ஜனநாயகத்தோட கழுத்தை நெரிக்கிறதுக்கு சமம்.
வாங்க, இப்போ இந்த விவாதத்தோட கடைசி கட்டத்துக்கு வந்திருக்கோம். இந்த திட்டத்தோட வாக்குறுதிகள் என்ன, ஆனா அதோட நிஜமான முகம் என்னன்னு வேகமா ஒரு பார்வை பார்க்கலாம். இந்த திட்டம் சாலை பாதுகாப்பு, ஜெண்டர் லேப்னு பெருமையா பேசுது. ஆனா முறையான வீடு வாசல் இல்லாம மக்களை ஆபத்தான சாலை ஓரத்துல வாழ வைக்கிறதே ஒரு பெரிய பாதுகாப்பு பிரச்சனை இல்லையா? அந்த பாதுகாப்பின்மையை இந்த திட்டம் கண்டுக்கவே இல்லையே. அப்போ இவங்க யாருடைய பாதுகாப்பு பத்தி பேசுறாங்க? அடுத்தது காலநிலை மாற்றத்தை தாங்குற சக்தி, அதாவது நெகிழ்திறன். ரொம்ப நல்ல விஷயம். ஆனா இந்த நெகிழ்திறன் மெட்ரோ ரயில் பாதைகள் மாதிரி கோடிக்கணக்குல முதலீடு செய்யப்பட்ட சொத்துக்களை பாதுகாக்கவா, இல்ல ஒவ்வொரு மழையிலையும் வெள்ளத்துல வீட்டை இழக்கிற ஏழை மக்களை பாதுகாக்கவா?
ஆக நாம இந்த விவாதத்தோட முடிவுல நிக்கிறோம். சென்னை ஒரு சிலரோட லாபத்துக்காக இயங்குற ஒரு உலகளாவிய எந்திரமா மாறப்போகுதா, இல்ல அது தம் மக்கள் எல்லாரையும் அரவணைக்கிற ஒரு நகரமா இருக்கப் போகுதா? இதற்கான பதில் சென்னையோட எதிர்காலத்தையே தீர்மானிக்கும். கடைசில நம்ம முன்னாடி நிக்கிற கேள்வி இது ஒண்ணுதான். இந்த பல்லாயிரம் கோடி திட்டம் யாருடைய சென்னைக்காக சேவை செய்யுது?